கன்னியாகுமரி மாவட்டம் தடிக்காரன்கோணம் ஊராட்சியில் நன்றாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் தமிழக அரசின் நிர்வாக திறமையின்மையால் மூடும் அளவுக்கு தள்ளப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடத்தப்பட்டது.
வந்து இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை நான் ஒரு 3-4 வாட்டி பார்த்துட்டேன். செல்லத்தாய் அம்மா வீட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் இந்த இடத்த பார்ப்பேன். இன்னைக்கு கூட பார்க்கும்போது நான் நினச்சேன், தடிக்காரன்கோண மக்கள்லாம் அவ்வளோ ஹெல்த்தியாக எந்த ஒரு பிரச்சனையே இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்களோ அப்படின்னு கூட எனக்கு பொறாமையாக இருந்துச்சு. ஏன்னா ஆஸ்பத்திரி வாசல்ல கூட்டமே இல்லை, எதுவுமே இல்லை. இதே இது வரும்போது ஒரு டாஸ்மாக பார்த்தோன்னு வைங்களேன், அல மோதுது அள்ளுது சேல்ஸ் அங்க. நம்ம தடிகை மக்கள் இவ்வளவு சுகாதாரமாகவும் ஆரோக்கியமாகவும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு.
இந்த ஹாஸ்பிட்டல் மறுப்பு சொல்லல, சுகாதாரத்துறை அமைச்சரா மரியாதைக்குரிய தளவாய் சுந்தரம் இருக்கும்போதுதான் மேம்படுத்தப்பட்டது. அன்னைக்கு இந்த இடத்துல ஒரு 108 நின்னது, இன்னைக்கு இல்ல, வெறும் கட்டடம் மட்டும்தான் இருக்கு. பெரும்பாலான மக்கள் இங்க வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு இல்ல. என்ன காரணம்? கடந்த வாரம் கூட எம்எல்ஏ அவர்கள் அவங்களோட வழக்கமான விசிட், வேற ஏதோ ஒரு வேலையா வந்தாங்க, உள்ள வந்திருக்காங்க, வந்து பார்த்து சத்தம் போட்டு போயிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல யாரும் இல்ல, நான் இருக்கும்போது எப்படி. இதை நீங்க சட்டசபையில தானே பேசணும், உங்களுக்கு தெரியாதா? தடிக்காரங்கோணத்தோட நிலவரம் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஆனா இங்க வந்துகிட்டு ஏதோ அவங்க எல்லாம் கரெக்டா இருக்கிற மாதிரியும் மற்ற கட்சிகள் மோசம் மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டு போறது. அப்ப இங்க உள்ள மக்கள் என்ன
அத்தியாவசியமான தேவைகளுக்கான ஒரு தேவையை பூர்த்தி பண்ற அளவுக்கு இந்த ஆஸ்பத்திரி இருந்தது. இந்த ஆஸ்பத்திரிகள் தடிக்காரங்கோண மக்களுக்கானது மட்டும் இல்லை, கீரிப்பாறை, வாழைத்தேவேல், வீரப்புலி, சொல்லோடு, அருமநல்லூர், வீரநல்லூர், கேசவன்புதூர், தோமையார்புரம் இப்படிப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 8-10 ஊருக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இதயம் மாதிரி இந்த ஆஸ்பத்திரி இருந்தது. ஏன்னா ஒரு அவசரத்துக்கு ஓடி ஓடி வருவாங்க, இங்கே அட்மிட் ஆகணும்னா கூட அட்மிட் ஆகி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் நல்லா பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இத்தனை பில்டிங் இருக்குது, இத்தனை இது இருக்குது, எத்தனை வந்து பயன்பாட்டுக்கு இருக்குன்னு நீங்கள் பாருங்க. இதே ஆஸ்பத்திரி ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. நீங்கள் ஜஸ்ட் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. நாங்கள் என்னன்னா இங்கே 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 இருக்கக்கூடிய வந்து பணியாளர்களை நாங்கள் வந்து தாக்கணும்னு அவங்க மேலே எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இந்த ஆஸ்பத்திரியோட தேவைகள் பூர்த்தி செய்யப்படலையேங்கிறது நீங்கள் எவ்வளோ நாள் வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சீங்க?
இங்க நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சி தான் இருக்கணுமே தவிர கழுது தேஞ்சு கட்டணமான கதை ஆகக்கூடாது. ஆனா இந்த ஆஸ்பத்திரியோட நிலைமை அப்படிதான் இருக்குது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, வந்தா ஒரு மருந்து கொடுக்கணும், ஒரு மாத்திரை கொடுக்கணும்னா எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டிங்? எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டிங்? வந்தா ஒரு மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், அதுக்கு அடுத்த வாரத்தை நீ பூதப்பாண்டிக்கு போ, நீ ஆசாரி பள்ளம் போ. இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டிங், இவ்வளவு கன்ஸ்ட்ரக்ஷன் எதுக்கு? அதெல்லாம் அது மக்கள் பயன்பாட்டுக்கு வேற எதுக்காவது பயன்படுத்திட்டு போங்க. அங்கே இப்படி அடைச்சி போடுறதுக்கா? ஒரு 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 குறையாம 20 பேஷண்ட்ஸ் வந்து இங்க அட்மிட் ஆகிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இங்க இப்ப அட்மிட் பண்றதுக்கு யாரும் விருப்பம் இல்லை. நீ விரும்புற மாதிரி நீ வைக்கல. நீ வச்சிருந்தாதான் வந்து உட்காந்து வேலை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போவானே. உனக்கு என்ன தேவை? நாங்க எங்க வாயால சொல்லணும், இந்த ஆஸ்பத்திரியில நாங்க இருக்கலப்பா போகணும்னு உன்னை வாயால நீ சொல்லணும், எங்க வாயால சொல்லணும். அதுக்கு கணக்கா நீ உன்னோட இங்க உள்ள வசதிகளையும் வாய்ப்புகளையும் குறைச்சி இங்க வந்தா சரியில்லைன்னு எங்க வாயிலேருந்தே சொல்ற அளவுக்கு சொல்லி நாங்க பூதப்பாண்டிக்கு ஆஸ்பத்திரி ஆசாரி பள்ளத்துக்கு போனோம். அப்படி எதுக்கு இந்த ஒரு ஆஸ்பத்திரி இங்க இந்த மக்களோட ஓகே ஓடோடி வந்து நான் என்ன கேட்குறேன், இன்னொன்று மருத்துவ சேவை அப்படிங்கிறது ஒரு கடவுளுக்கு அடுத்தபடியான ஒரு இடத்துல வைக்கக்கூடியதாக.